புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் பாஜக தலைவரை போல் செயல்படுவதாக குற்றம் சாட்டி சட்டப்பேரவையிலிருந்து காங்கிரஸ் திமுக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்தனர். புதுச்சேரி பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் குறித்து காங்கிரஸ் உறுப்பினர் வைத்தியநாதன் பேசினார். அப்போது புதுச்சேரிக்கு பிரதமர் மோடி கூறிய திட்டங்கள் எதுவும் நிறைவேற்றவில்லை, அதேபோல் மாநில அந்தஸ்து பெறவில்லை என குற்றம் சாட்டினார். அதற்கு பதிலளித்த பாஜக அமைச்சர் நமச்சிவாயம், பிரதமர் மோடி கூறியது போல் புதுச்சேரியை பெஸ்ட் புதுச்சேரியாக மாற்ற அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்படுகிறது என்றார். அப்போது மாநில அந்தஸ்து தொடர்பாக சபாநாயகர் செல்வம் பேசுகையில், 12 முறை காங்கிரஸ் ஆட்சியில் ஏன் மாநில அந்தஸ்து பெறவில்லை என்று கேள்வியை எழுப்பினார். அப்போது குறுக்கிட்ட எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, நீங்கள் சபாநாயகர், ஆனால் பாஜக தலைவரை போல் பேசுகிறீர்கள் என குற்றம் சாட்டினார். தொடர்ந்து சபாநாயகர் எதிர்க்கட்சி எம்எல்ஏக்களை பேச விடுவதில்லை எனவும் குற்றம் சாட்டி காங்கிரஸ் திமுக உறுப்பினர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.